புது மாப்பிள்ளை விஷால் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டாரே. 48வது பர்த்டே அன்னைக்கு எனக்கும் சாய் தன்ஷிகாவுக்கும் கல்யாணம் நடக்கும்னு விஷால் அனௌன்ஸ் பண்ணாரு. ஆனா அந்த டேட்ல நிச்சயதார்த்தம் மட்டும் நடந்த நிலையில கல்யாணம் 2 மாசம் தள்ளி போயிருக்கு. இந்த நிலையில டைரக்டரும் நடிகருமான மிஷ்கின் ஷேர் பண்ண விஷயம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. விஷால் என்னுடைய குழந்தை, அவன் கல்யாணம் பண்ணிக்க போற பாப்பா எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. அவங்க 2 பேரும் இணையிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அவன் என்னை கல்யாணத்துக்கு கூப்பிட வேண்டாம், பரவாயில்ல, நான் தள்ளி நின்று அவனுக்காக பிரார்த்தனை செய்வேன்னு உருக்கமா விரக்தியா பேசியிருக்கிறாரு மிஷ்கின். துப்பறிவாளன் படத்துடைய 2ஆம் பாகத்தை எடுக்கிறதுல இவங்க 2 பேருக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு இப்போவும் அது கண்டினியூ ஆகுது. இதனால விஷால மிஷ்கின் எக்கச்சக்கமான வார்த்தைகளால அர்ச்சனை செஞ்சது ஹிஸ்டரி. இருந்தாலும் துப்பறிவாளன் பார்ட் 2 படத்தை தானே இயக்கி நடிக்கிறேன்னு முடிவெடுத்து மிஷ்கின் கிட்ட மேலும் விரோதத்தை சம்பாதிச்சுக்கிட்டாரு விஷால். என்னதான் இருந்தாலும் விஷாலுக்கு டேர்னிங் பாயிண்டா ஏற்படுத்தின துப்பறிவாளன் படத்துடைய டைரக்டர் மிஸ்கினை தன்னுடைய கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணாம விஷால் தப்பு பண்ணி.